நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது இந்த ஜனாதிபதி தேர்தலும் அதிலே தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற விடயமும் தான் அதிகமாக தற்போது வரையான காலப்பகுதியிலே பேசுபொருளாக இருக்கின்ற இந்த விடயமானது வடக்கு கிழக்கு புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் மத்தியிலே இந்த பொது வேட்பாளர் தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற கருத்தியலானது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பொது வேட்பாளர் யார் என்பதை இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையானது அறிவித்திருந்தார்கள். இதிலே பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் இந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த, குறிப்பாக மட்டக்களப்பினுடைய 2004 2010ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் தான் இப்போது பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்திற்கு கடுமையான விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றது. இது மிக பெரும் ஆதரவுகளும் இந்த விடயத்திற்கு பெருகி வருகின்றன நான் குறிப்பிட வேண்டும். எனவே இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபை அதே போன்று 7 தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற இந்த 9ஆம் மாதம் 21ஆம் தேதி நடக்க இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே இந்த பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் தான் தமிழர்கள் தரப்பிலே போட்டியிடப் போகின்றார் என்றும் அதிலே அரியநேந்திரன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் அரியநேந்திரன் அவர்கள். இந்த அரியநேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது குறிப்பாக தான் தமிழ் தேசிய கொள்கையினுடைய ஒரு குறியீடு தான், மாறாக இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபையும் இந்த 7 தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்துதான் தன்னை முன்னிலைப்படுத்துகின்றது என்றும், மாறாக தான் வெறும் ஒரு அடையாளம் தான், அதை தவிர்த்து தான் தமிழ் மக்களுக்கு பொருளாதாரத்தை மீட்டு தரப்போகின்றேன் அல்லது தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை பெற்றுத்தரப்போகின்றேன் என்று தான் வாக்கு கேட்டு வரவில்லை. மாறாக இது தமிழ் தேசியத்தினுடைய ஒரு குறியீடாக இன்றும் தமிழர்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படாத பிரச்சனைகளாக இருக்கின்றது. 75 வருடங்கள் கடந்து விட்டது அல்லது 8 ஜனாதிபதிகள் கடந்து விட்டார்கள். எல்லோருமே தமிழர்களுக்கு வாக்குறுதிகளை அள்ளி வீசிவிட்டு தமிழர்களை ஏமாற்றிய நிலை தான் காணப்பட்டிருக்கின்றது. எனவே இன்னும் அவர்களை நம்ப முடியாது, இதனால் எங்களுக்கு விரக்தி இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்துவதற்கும், அது மாத்திரமல்லாமல் தமிழர்களுக்கு இன்றும் தீர்க்கப்படாத பிரச்சனையான இந்த இனப்பிரச்சனை அரசியல் தீர்வு என்ற விவகாரம் இருக்கின்றது. எனவே இன்றும் அது தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. எனவே இதற்கு அழுத்தம் கொடுக்கின்ற முகமாக சர்வதேசத்திற்கும் தென்னிலங்கைக்கும் அழுத்தம் கொடுக்கின்ற முகமாகத்தான் இந்த பொது வேட்பாளராக தான் தமிழ் தேசியத்தினுடைய அல்லது தமிழ் தேசிய கொள்கையினுடைய ஒரு குறியீடாக களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய வழியிலும், அதே போன்று தந்தை செல்வா அவர்களுடைய வழியிலும், அதே போன்று ரா சம்பந்தர் அவர்களுடைய வழியிலும் தான் இந்த தமிழ் தேசிய கோட்பாட்டை அல்லது இந்த தமிழர்களுடைய கோட்பாடாக இருக்கின்ற தமிழர்களுடைய கருத்தியலாக இருக்கின்ற இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னகர்த்தி செல்வேன் என்ற அடிப்படையிலும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதிலும் இந்த ரா சம்பந்தர் அவர்களை குறிப்பிட்டிருந்த விடயமானது அதிகமாக இப்போது விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதும் இது விமர்சனங்களையும் கடந்து இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்கின்ற போது சிறப்பாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு யார் யார் ஆதரவு, யார் யார் எதிர்ப்பு என்று எல்லோருக்குமே தெரியும். இதிலே குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தேர்தல் புறக்கணிப்பு என்ற விவகாரத்திலே இந்த பொது வேட்பாளரை கடுமையாக எதிர்க்கின்ற தன்மை காணப்படுகின்றது. அதே போன்று தமிழரசு கட்சியை பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியானது இரண்டு அணிகளாக பிளந்து நிற்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயத்தை சொல்லி ஆக வேண்டும். இந்த அரியநேந்திரன் அவர்கள், பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்ட அரியநேந்திரன் அவர்களும் இந்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய மிக பழைய அரசியல்வாதியாகவும் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சி இரண்டு பிரிவுகளாக இருக்கின்றதிலே குறிப்பாக சுமந்திரன் அணி, அதே போன்று இந்த மாவை சேனாதிராசா ஸ்ரீதரன் அணி என்று சொல்ல வேண்டும். காரணம் என்னன்னு பார்க்கின்ற போது சுமந்திரன் அணியினர் இந்த பொது வேட்பாளருக்கு, தமிழ் பொது வேட்பாளருக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார்கள். இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியலையும் இந்த விடயத்தையும் தோற்கடிப்போம் என்பது சுமந்திரன் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று இந்த ஸ்ரீதரன் அவர்களுடைய கருத்தின்படி பார்க்கின்ற போது தான் பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு இருந்தாலும் கட்சி என்ன முடிவெடுக்கின்றதோ அதை பொறுத்து தான் தீர்மானிப்போம் என்ற அடிப்படையிலும் தங்களுடைய கருத்தை முன்வைத்து வருகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற, குறிப்பாக இந்த அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் அமைப்புகள், குறிப்பாக தமிழர்களை சார்ந்த பல அமைப்புகள் இப்போது 5 அமைப்புகள் கூட்டறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த கூட்டறிக்கையிலே பொது வேட்பாளர் என்ற விடயமானது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் என்றும் அதனை தாங்கள் ஆதரிக்கின்றோம் என்ற அடிப்படையிலும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். காரணம், இந்த பொது வேட்பாளர் என்பது காலத்தின் கட்டாயம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த பொது வேட்பாளர் தேவையே இல்லாத விடயம் என்று தென்னிலங்கையிலே இருந்தும் பல கோஷங்கள் இப்போது எழுப்பப்பட்டு வருகின்றது. பலர் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்த மலையக மக்கள் முன்னணி கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றவர், அது மாத்திரமல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் கூட இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமானது தேவையற்ற விடயம், எனவே இதிலே இதை கைவிட்டு விட்டு சஜித் பிரேமதாசவோடு இணைந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் அவரும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதே போன்று மனோ கணேசன் அவர்களும் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை கைவிட்டு நீங்கள் இந்த சஜித் பிரேமதாசவோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம், பொது வேட்பாளர் என்ற விடயம் வெற்றி பெறுமா அல்லது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டதை போன்றும் தென்னிலங்கை கட்சிகளுடைய சூழ்ச்சியை போன்றும் பொது வேட்பாளர் தோற்கடிக்கப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவனுடைய அழைப்பு தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. எல்லோருக்குமே தெரியும், பொது வேட்பாளர் என்ற விடயம் கருத்திலே அல்லது இந்த பொது வேட்பாளர் விடயம் கருத்தாக இருந்து இப்போது அது உருப்பெற்றிருக்கின்றது என்றால் மறுத்துவிட முடியாது. அதாவது அரியநேந்திரன் அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார் பொது வேட்பாளராக. அப்படி இருக்கின்ற போது எதிர்வருகின்ற 15ற்கு பின்னர் தீவிரமான பிரச்சாரங்கள் இடம்பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு சந்திப்பு என்று சொல்கின்ற போதுதான் இன்னும் ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள், தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எம்.ஏ. சுமந்திரன் அவர்களையும் ரணில் விக்ரமசிங்கே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் சந்தித்திருந்தார். மீண்டும் ஒரு முறை சந்திப்பார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதிலே இந்த சுமந்திரன் அவர்களை ரணில் விக்ரமசிங்க சந்திக்கின்ற போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்களுக்கு அதிகம் இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக மாகாண சபைகளிடமிருந்து பறித்துக் கொள்ளப்பட்ட அதிகாரங்கள் மீளவும் கையளிக்கப்படும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களையும் சந்தித்திருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க. சந்திக்கின்ற போது அவரிடமும் இந்த 13வது திருத்தச் சட்டமும் அதே போன்று மாகாண சபையையும் பற்றி பேசி இருக்கின்றார். அது சார்ந்த ஒரு ஆவணத்தையும் கையளித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது மாவை சேனாதிராசா கேட்டிருக்கின்றார், தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வுதான் என்ற அடிப்படையிலே 2005ஆம் ஆண்டு தேர்தல் பரப்புரையிலே சொல்லியிருந்தீர்கள், ஏன் அப்படி இப்போது சொல்லவில்லை என்று கேட்கின்ற போது இந்த 13வது திருத்தச் சட்டத்திற்குள்ளே அதிகார பரவலாக்கல் என்ற அடிப்படையிலே 13ற்குள்ளே சுற்றி சுற்றி இருந்து இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி இந்த விடயத்தை நாங்கள் பேசுகின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்னதான் இருந்தாலும் ரணில் விக்ரமசிங்க 13ற்குள்ளே தமிழர்களை அமர்த்துகின்ற செயற்பாடுகளை இப்போது முனைப்பாக செய்து வருகின்றார் என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது சமஷ்டியை பற்றி அந்த தென்னிலங்கை கட்சிகள் யாருமே பேசவில்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம், ரணில் விக்ரமசிங்க 13வது திருத்தச் சட்டத்துக்குள்ளே பறிக்கப்பட்ட அதிகாரங்களை தருவேன் என்று சொல்லியிருக்கின்றாரே ஒழிய இந்த 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்று ரணில் விக்ரமசிங்க சொல்லவில்லை. மாறாக இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாணங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை தருவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றாரே ஒழிய இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட அந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்ட அந்த மாகாண சபையை தருவேன் என்று சொல்லவில்லை. இதுதான் மிக முக்கியமான விடயம். அதிலே குறிப்பாக சொல்ல போனால் JR Jayewardene கால பகுதியிலே இந்த வடக்கு கிழக்கு இணைத்து மொத்தமாக 8 மாகாணங்கள், அதிலே வடக்கு கிழக்கு இணைத்து ஒரு மாகாணமாக இருந்தது. இதிலே வரதராஜ பெருமாள் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அப்போது இந்த 13வது திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த 13வது திருத்தச் சட்டத்தினால் ஒருங்கிணைந்த மாகாணம் இருந்த போதிலும் காணி போலீஸ் அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை, மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் வரதராஜ பெருமாள் அவர்கள் இறுதியிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த தீர்வு அல்லது இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடாக தமிழர்களுக்கு எந்த தீர்வும் இல்லை என்பதை. இதைத்தான் அந்த காலத்திலே விடுதலை புலிகளும் சொல்லியிருந்தார்கள். ஆனால் ஏற்றுக்கொள்ளாமல் அதை இணங்கி இருந்தார்கள். இந்த EPRLF, ENTLF போன்ற கட்சிகள் இதற்கு இணங்கி இருந்துதான் இந்த மாகாண சபையை பெற்றுக் கொண்டார்கள். இருந்தாலும் இறுதியிலே நடந்தது என்னவோ, இதனால் எங்களுக்கு பிரயோசனம் இல்லை என்று ஈழ கோரிக்கையை நிறைவேற்றிவிட்டு இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடுகின்றார், தன்னுடைய மாமனார் குறிப்பிட்டதை போன்றுதான் இந்த தமிழ் இந்த வடக்கு கிழக்கிலிருந்து பறிக்கப்பட்ட அல்லது மாகாண சபைகளிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை தான் தருவேனே ஒழிய இந்தியாவால் கொண்டு வரப்பட்ட அந்த அதிகாரங்களை தரமாட்டேன் என்ற அடிப்படையில் தான் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. அதிலே போலீஸ் காணி அதிகாரம் இருக்காது என்பதுதான் அவருடைய கருத்து. அதோடு அதற்குள்ளே ஒரு சில அதிகார பரவலாக்கத்தையும் வழங்குவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது எந்த அளவிற்கு என்று தெரியவில்லை. மாறாக ஆவணத்திலே இருக்கின்றது. அதை தமிழரசு கட்சி வெளிப்படுத்தியதா என்றும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இன்றும் ஊடகங்கள் வாயிலாக அதை தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது இந்த சந்திப்புகள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இதிலே மிக முக்கியமாக சொல்லியே ஆக வேண்டும், சுமந்திரன் அவர்களை சுற்றித்தான் இப்போது தென்னிலங்கை கட்சிகள் எல்லாம் வட்டமடிக்க ஆரம்பித்திருக்கிறேன்னு சொல்ல வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராசாவா அல்லது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களா என்ற அடிப்படையிலே இப்போது கேள்வி எழுப்பப்பட்டு வருகின்றது. இதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற மிக முக்கியமான ஆட்சியாளர்கள் எல்லாம், குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, இறுதியாக இப்போது நாமல் ராஜபக்சவும் யாரை முதலிலே சந்திக்கின்றார்கள் என்றால் இந்த எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை தான் சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றார்கள். அதன் பின்னர் தான் அந்த சந்திப்பு தொடர்பான விடயங்களும் பின்னைய சந்திப்புகளும் தான் ஏனையவர்களோடு, அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவரோடு இடம்பெற்று வருகின்றது என்றால் அதை மறுத்துவிட முடியாது. எனவே இந்த கேள்வி பலர் மத்தியிலும் எழுப்பப்பட்டு வருகின்றது, யார் உண்மையிலே இந்த கட்சியினுடைய தலைவர் என்ற விடயத்தை. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் சுமந்திரன் அவர்களை சந்தித்திருந்தார். அதே போன்று சுமந்திரன் அவர்கள் சஜித் பிரேமதாசவை சந்திக்கின்ற போது சஜித் பிரேமதாசவும் 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்கவும் 13ஐ கொடுக்க விருப்பம் இல்லைதான், இருந்தாலும் தமிழர்கள் தங்களுடைய சொத்தாக நினைக்கின்றார்கள் 13ஐ, அதனால் 13ஐ நாங்கள் வழங்குவோம், பின்னர் தமிழர்களுக்கான தீர்வை முன்வைப்போம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று இப்போது நாமல் ராஜபக்சவுடைய சந்திப்பும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது திடீரென நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனனுடைய இந்த தேர்தலிலே, அதுவும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்கப்பட்டிருந்தார். எல்லோருமே எதிர்பார்த்துக் கொண்டிருந்த விடயம் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கின்ற இந்த தம்மிக்க பெரேரா களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்த வேளையிலே திடீரென இந்த விடயம் இடம்பெற்றிருந்தது. இருந்தாலும் அவர்களுடைய குடும்பத்திற்குள்ளே பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாகவும் பெசில் ராஜபக்சவுக்கு நாமல் ராஜபக்ச தேர்தலிலே களமிறங்கியது பிடிக்கவில்லை என்ற அடிப்படையிலும் இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த நாமல் ராஜபக்ச இப்போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்களை கொழும்பிலே உள்ள இரா சம்பந்தர் அவர்களுடைய இல்லத்திலே சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும் இதிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் சந்திப்பின் பின் கருத்து தெரிவிக்கின்ற போது தமிழர்களுடைய பிரச்சினை சார்ந்து நன்கு அறிந்து வைத்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச அவர்கள். எனவே ஒருங்கிணைந்து செயற்படுவது சார்ந்து தங்களுக்கு இதை பற்றி பேசுவதற்காக தமிழரசு கட்சி நேரம் ஒதுக்கி தரும்படி கேட்டிருக்கின்றார்கள். தானும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவோடு பேசிவிட்டு நேரம் ஒதுக்கி தருவதாக குறிப்பிட்டதாக தெரிவித்திருந்தார். அதே போன்று நாமல் ராஜபக்ச அவர்கள் குறிப்பிடுகின்ற போது நாங்கள் இந்த தமிழரசு கட்சியோடு இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம், தமிழரசு கட்சியும் எங்களோடு சேர்ந்து செயற்படுவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு ஒருமித்த நாடு என்ற அடிப்படையிலே தமிழர்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு நாங்கள் பயணிப்போம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார் இந்த நாமல் ராஜபக்ச. எனவே இந்த சந்திப்புகள் எல்லாம் இப்போது தமிழர்களை அல்லது தமிழர்கள் ஒரு பேரம் பேசுகின்ற, தமிழ் பேசுகின்ற மக்கள் இலங்கையினுடைய பேரம் பேசுகின்ற சக்தியாக அதை எப்போதும் இருந்து கொண்டிருந்தார்கள். இந்த தேர்தலிலே மிக மிக முக்கியமான பங்கினை வகித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதை மறுத்துவிட முடியாது. அதாவது தமிழர்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்கின்ற தமிழ் பேசுகின்றவர்கள் பேரம் பேசுகின்ற சக்தியாக இருக்கின்றார்கள். அதுக்கு மிக முக்கியமாக இந்த தேர்தலிலே வெற்றியாளனை தீர்மானிக்கின்ற சக்தியாகவும் தமிழர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்ற விடயம் அறிவிக்கப்பட்டது முதலே இப்போது தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகளை இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் அதிகமாக சந்திக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி எறிய ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் எல்லோருடைய தேர்தல் வாக்குறுதிகளும் 13வது திருத்த சட்டத்திற்குள்ளே இருக்கின்ற இந்த மாகாண சபை, அதாவது 13வது திருத்த சட்டத்திற்குள்ளே இருக்கின்ற அரைகுறை இந்த தீர்வுகளோடு தான் இப்போது தமிழர்களுக்குள்ளே முற்றுப்பெறுவதாக இப்போது அவர்களுடைய அறிக்கைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றது. எனவே தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் இதை நன்கு உணர்ந்து செயற்பட வேண்டும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது Tamilarasu கட்சியினுடைய தீர்மானமே, அதுவும் தமிழரசு கட்சியை தந்தை செல்வா ஆரம்பித்த காலம் முதலே தமிழர்களுக்கு சமஷ்டி தீர்வு, சமஷ்டி அடிப்படையிலே ஒரே நாட்டிற்குள்ளே இரண்டு இனங்கள், அதாவது இரண்டு கலாச்சாரங்கள், இரண்டு மொழி கொண்ட இனங்கள் இருக்கின்றது. எனவே இந்த இரண்டு இனங்களும் நிம்மதியாக நாட்டிலே சகோதரத்துவத்தோடு வாழ வேண்டும் என்றால் சமஷ்டி தான் ஒரே வழி என்ற அடிப்படையிலே முன்வைத்திருந்தார். ஆனால் அதை இப்போது தமிழரசு கட்சி மறந்து இப்போது 13ற்குள்ளே சென்று விடுமோ என்றும் பலருடைய ஐயம் எழுந்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த சந்திப்புகளினுடைய நோக்கம் என்ன என்பது இன்னும் சொற்ப நாட்களிலே வெளிவந்து விடும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, எல்லோருமே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றிருந்த இந்த கூட்டத்திலே பலதரப்பட்ட முடிவுகள் எடுக்கப்படும். இந்த முடிவுகள் சாதகமாகவோ அல்லது பாதகமாகவோ அமையலாம் என்ற அடிப்படையிலே பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி இருக்கின்றார்கள். பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்கப் போகின்றார்களா தமிழரசு கட்சி, அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களே யாரோ ஒருவரை தீர்மானிக்க போகின்றார்களா என்று பலருமே ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கூட்டத்தை. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய முடிவு அது எப்போதும் போன்று அந்த முடிவு எட்டப்படாத நிலையிலே கொஞ்சம் பின்தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது யாருக்குமே நாங்கள் இன்னும் ஆதரவு முழுதாக தெரிவிக்கவில்லை என்ற அடிப்படையிலே மதில் மேல் பூனை போன்று இப்போது தமிழரசு கட்சி அமர்ந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதில் எடுக்கப்பட்ட முடிவு என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கின்ற பாவன அரியநேந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர். எனவே அவர் தங்களிடம் சொல்லாமல் அல்லது எந்த விடயத்தையும் கேட்காமல் பொது வேட்பாளராக களமிறங்கிவிட்டார். இதனால் ஒரு மாதங்களுக்கு தங்களுடைய கட்சி சார்ந்த இந்த கூட்டங்களிலும் அவர் கலந்து கொள்ளக்கூடாது. அது மாத்திரமல்லாமல் ஒரு மாதங்கள் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக ஏன் இதை செய்தேன் என்ற அடிப்படையிலே விளக்கம் கூற வேண்டும் என்ற அடிப்படையிலே அவருக்கு இப்போது கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் என்று பார்க்கின்ற இந்த ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச, அதே போன்று விஜயதாச ராஜபக்ச, அதே போன்று இந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா போன்றவர்கள், இந்த வேட்பாளர்கள், மிக முக்கியமான வேட்பாளர்கள் எல்லோருமே இந்த தமிழர்களுடைய சமஷ்டி தீர்வு சார்ந்து அல்லது யாரோ ஒரு வேட்பாளர் தாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கின்ற தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வு, வடகிழக்கு பகுதிகளுக்குள்ளே இணைந்த வடகிழக்கு பகுதிகளுக்குள்ளே தமிழர்களுக்கு இப்படியான சமஷ்டி தீர்வு அல்லது சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான சமஷ்டி தீர்வை எந்த ஒரு ஆட்சியாளர் அல்லது எந்த ஒரு வேட்பாளர் முன்வைப்பாராக இருந்தாலும் அவருக்கு தாங்கள் ஆதரவை வழங்க தயாராக இருக்கின்றோம், அவர்களோடு பேசி தீர்மானம் எடுக்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சி குறிப்பிட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஒரே ஒரே விடயம் தெரிகின்றது, இவர்கள் குறிப்பிட்ட எந்த ஒரு ஆட்சியாளர்களுமே சமஷ்டி தீர்வையோ அல்லது இந்த தமிழர்களுக்கான சுயநிர்ணய உரிமையை பற்றி அவர்கள் பேசவில்லை. வடக்கு கிழக்கு இணைப்பு பற்றியும் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் பேசவில்லை. இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அவர்கள் கூறுகின்ற விடயம் எல்லாம் இந்த 13வது திருத்த சட்டம், அதுவும் மாகாண சபைக்குள்ளே கொஞ்சம் அதிகார பரவலாக்கம், 13வது திருத்த சட்டத்தை நிறைவேற்றுவோம், 13வது திருத்த சட்டத்திற்குள்ளே கொஞ்சம் அதிகார பரவலாக்கத்தை வைத்து நிறைவேற்றுவோம், அப்படி என்ற அடிப்படையிலே தான் 13வது திருத்த சட்டத்தை சுட்டித்தான் இப்போது அத்தனை வேட்பாளர்களுமே வட்டமடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரே ஒரே கட்சி தான் இந்த தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வு அல்லது இந்த இலங்கையினுடைய அரசியலமைப்பையே நாங்கள் மாற்றி தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வு, சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலான மத்திய அரசினால் மீளப்பெற முடியாத ஒரு சமஷ்டி தீர்வை நாங்கள் முன்வைப்போம் என்ற அடிப்படையிலே இந்த மக்கள் போராட்ட முன்னணி, எல்லோருக்கும் தெரியும், இந்த காலி முகத்திடல் அறகலைய போராட்ட குழுவினர் ஒரு கட்சி ஒன்றை ஆரம்பித்திருந்தார்கள். அந்த கட்சியினுடைய பெயர் மக்கள் போராட்ட முன்னணி. இதற்குள்ளே பல இடதுசாரி கட்சிகள் எல்லாம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அவர்கள் மாத்திரம்தான் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து இந்த தமிழரசு கட்சி செயற்படுமா என்று கேட்டால் 100க்கு 100% இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இப்போது ரணில் விக்ரமசிங்கவையோ அல்லது சஜித் பிரேமதாசவையோ, பெரும்பாலும் ரணில் அல்லது சஜித், இந்த இரண்டு பேரில் யாரோ ஒருவரை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிலே தான் இந்த தமிழரசு கட்சி இப்போது இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் பலர் விமர்சனங்களை சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கின்ற இந்த சமஷ்டி தீர்வை இந்த மூன்று ஆட்சியாளர்கள், மிகப்பெரிய வேட்பாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த சஜித், அனுர, அதே போன்று ரணில் போன்ற மூன்று வேட்பாளர்களுமே முன்வைக்க போவதில்லை. எனவே தமிழரசு கட்சி குறிப்பிட்டிருக்கின்றது, சமஷ்டியை முன்வைக்கின்ற யாராக இருந்தாலும் அவர்களோடு நாங்கள் பேச தயார், அவர்களுக்கு ஆதரவு வழங்க தயார் என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் பொது வேட்பாளருக்கு அவர்களுடைய ஆதரவான நிலைப்பாடு இல்லை என்பது தெரிந்திருக்கின்றது. ஆனால் இதிலும் ஒரு விடயம் இருக்கின்றது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற மிக முக்கியமான அரசியல்வாதிகள், பழம்பெரும் அரசியல்வாதிகள் எல்லாம் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள் போன்றவர்கள் எல்லாம், பெயர் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஸ்ரீதரன் அவர்கள் பொது வழியிலே கூட சொல்லியிருக்கின்றார், நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவன் தான், ஆனாலும் கட்சி எடுக்கின்ற முடிவுக்கு கொஞ்சம் கட்டுப்படுவேன், கொஞ்சம் பொறுத்திருந்தான் முடிவுகளை எடுக்க முடியும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது சுமந்திரன் போன்றவர்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, CVK Sivagnanam போன்றவர்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த பொது வேட்பாளர் என்ற இந்த விடயமானது ஒரு விஷப்பரட்சை, முட்டாள்களினுடைய தீர்மானம் தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தையும் அவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் குறிப்பிட்டிருந்தார் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் தோற்கடிப்போம், இது ஒரு விஷப்பரட்சை, இந்த பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டால் தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்வுகளும் பின்போய்விடும் என்ற அடிப்படையில் அவர்களும் தங்களுடைய கருத்தை முன்வைக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய கருத்து தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு கைகோர்த்து தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதுதான். எனவே அதை அவர்கள் சிறப்பாக செய்தால் உண்மையிலேயே மிகப்பெரிய விடயமாக இருக்கும். ஆனால் இது இடம்பெறுமா என்பதுதான் அல்லது நடைபெறுமா என்பதுதான் மிக முக்கியமான கேள்வியாகவும் இருக்கின்றது. எனவே இப்போது இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவாகவும் இல்லை, அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு ஆதரவு முற்றுமுழுதான ஆதரவு என்றும் குறிப்பிடவில்லை. இப்போது மதில் மேல் பூனை போன்று தமிழரசு கட்சி அமர்ந்திருக்கின்றது. இன்னும் கொஞ்சம் காலம் தாழ்த்தி என்ன முடிவெடுக்க போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த ஜனாதிபதி தேர்தல் எல்லாமே நாங்கள் ஜனாதிபதி தேர்தலை பற்றி தான் அதிகமாக பேசுகின்றோம். இதற்கு காரணம் இப்போது ஜனாதிபதி தேர்தலுடைய சூழ்நிலை அப்படி இருக்கின்றது. மிக முக்கியமாக ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே இப்போது பல கட்சி சார்ந்தவர்களை கவர்ந்து இழுக்கின்ற பணிகளை மிக துரிதமாக செய்து வருகின்றார். அதன் ஒரு அங்கம் தான் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சியை தரைமட்டமாக போயிருக்கின்றது என்றால் அதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம் என்னன்னு பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற கட்சியை இந்த பெசில் ராஜபக்ச, GL Peiris போன்றவர்களுடைய சிந்தனையிலே உருவாகி இருந்தது எல்லோருக்கும் தெரியும்.
இப்போது அதனுடைய தலைவராக மஹிந்த ராஜபக்ச இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இலங்கையினுடைய மிக முக்கியமான கட்சியாகவும் இப்போது வரையிலே இலங்கையினுடைய ஆளும் கட்சியாகவும் அந்த கட்சி தான் இருந்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த கட்சி இப்போது சுக்குநூறாக உடைந்திருக்கின்றதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று மொத்தமாக 95 பேர் ரணில் விக்ரமசிங்கவோடு கைகோர்த்திருக்கின்றார்கள். இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற கட்சியினுடைய மத்திய குழு எடுத்த தீர்மானங்களை உதறி தள்ளிவிட்டு கட்சியின் தலைவரான மஹிந்த ராஜபக்ச முன்னே சொல்லியிருக்கின்றார்கள், நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்க போகின்றோம் என்று. அப்படி இருக்கின்ற போது அந்த கட்சி உடனடியாக ஒரு துரித முடிவெடுத்திருந்தது. நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்குதல் என்று ஒரு முடிவை எடுத்து நாமல் ராஜபக்சவையும் வேட்பாளராக அறிவித்திருக்கின்றார்கள். அவர்களும் தீவிர பிரச்சாரங்களிலே ஈடுபடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அனுராதபுரத்தை குறிவைத்து அனுராதபுரத்திலிருந்து தேர்தல் பிரச்சாரங்கள் முதலிலே ஆரம்பிக்க போவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தங்களுடைய கட்சியிலிருந்து விலகி ரணிலோடு ஆதரவு தெரிவித்து ரணிலோடு சேர்ந்தவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்களுடைய பொறுப்புகள் எல்லாம் இப்போது அந்த பொறுப்புகளிலிருந்து அவர்கள் விலக்கப்பட்டு புதியவர்களை தெரிவு செய்கின்ற பணிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது பவித்ரா வன்னியாராட்சியும் இப்போது ரணில் பக்கம் தாவி இருக்கின்றார். இதுவும் ஒரு பெரிய அடியாக இந்த ராஜபக்ச குடும்பத்திற்கு அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ராஜபக்ச குடும்பத்திற்குள்ளும் பிளவு வந்திருக்கின்றது நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி தேர்தலிலே களமிறக்கியதன் காரணமாக. எனவே இந்த கர்மம் என்று சொல்வார்கள், அதாவது முன் செய்த வினை பின்வந்து சேரும் என்பதை போன்று இப்போது இந்த ராஜபக்சக்களை சுற்றி சுற்றி பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ராஜபக்சக்கள் தங்களுடைய கட்சிக்குள்ளே இருந்து விலகியவர்களுக்கு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க போகின்றோம் சொன்னதிலிருந்து இப்போது அதிலிருந்து விலகிய அந்த 95 பேரும் இப்போது புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்து அந்த புதிய கட்சியின் ஊடாக ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டை கொடுக்க போகின்றார்களாம் என்ற தகவலை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த விடயமும் ராஜபக்சக்கள் குடும்பத்திற்கு, அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் பெரும் அடியை கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவை அத்தனையும் மறந்து மஹிந்த ராஜபக்ச எல்லோரும் பாருங்கள், நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படலாம் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது ஒரு நிபந்தனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாமல் ராஜபக்சவை களமிறக்காமல் வேறு யாரையும் களமிறக்கினால் நாங்கள் உங்களோடு இணைந்து கொள்ள தயார் என்று ஒரு சிலர் குறிப்பிட்டு இருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றது. எனவே ஒரு விடயம் தெரிகின்றது, ரணில் விக்ரமசிங்கே நன்றாக வேலை செய்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் ஆதரவை கொடுத்தோம் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள், அல்லது நாங்கள் தான் ரணில் விக்ரமசிங்கவுடைய தூண்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்த ராஜபக்ச குடும்பம் இப்போது ரணில் விக்ரமசிங்கவினால் இப்போது வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். இப்போது அவர்களுடைய ஆட்சியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. அதோடு ஜனாதிபதி தேர்தலிலே தக்க பலம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் யாரும் மறுத்துவிட முடியாது. அதோடு சஜித் பிரேமதாசவை பார்க்கின்ற போது சஜித் பிரேமதாச பக்கம் இப்போது பல இஸ்லாமிய கட்சிகள் கைகோர்த்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக ரவுப் ஹக்கீம், அதே போன்று மனோ கணேசன், அதே போன்று ராதாகிருஷ்ணன் அவர்கள், அதே போன்று இந்த ரிசாத் பதியுதீன் யாருக்கான ஆதரவான நிலைப்பாடு என்று இன்னும் குறிப்பிடவில்லை. ஆனாலும் சஜித் பிரேமதாசவினுடைய அந்த கூட்டணி, அந்த ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே தான் அவரும் இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசவும் வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளை அழைப்பு விடுத்திருக்கின்றார், தங்களோடு இணைந்து செயற்படும்படி. தாங்கள் அதாவது அவருடைய நம்பிக்கை என்னவென்று பார்க்கின்ற போது இந்த கட்சிகள் வடக்கு கிழக்கு தமிழர்கள் தனக்குத்தான் வாக்கு போடுவார்கள் என்பதிலே மிக உறுதிப்பாட்டோடு இருக்கின்றார். காரணம், கடந்த தேர்தலை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அவருக்கான வாக்கு விழுமா என்று பார்த்தால் அது ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது. காரணம், பொது வேட்பாளர் என்ற கருத்தியலுக்கு ஒரு சில கட்சிகள், அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்காக கருணா பிள்ளையான், அதே போன்று வியாழேந்திரன் அவர்கள், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எல்லோருமே இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசவுக்கான வாக்குகளும் உடைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது இந்த வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே. அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவை பார்க்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். தமிழர்கள் ஆயுதம் ஏந்துவதற்கு காரணமே சிங்கள தலைமைகள் தான், சிங்கள தலைமைகளுடைய செயற்பாடுதான் தமிழர்கள் ஆயுதம் தூக்கி போராடுவதற்கு காரணம். அவர்களுடைய குடியுரிமை, அதாவது தமிழர்களுடைய குடியுரிமையை பறித்து இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அதன் பின்னர் தமிழர்கள் சொத்தன கோவிலென நினைத்துக் கொண்டிருந்த இந்த யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்து நாசமாக்கினார்கள். அதன் பின்னர் அந்த இலங்கையிலே தனி சிங்கள சட்டம் கொண்டு வரப்பட்டதனால் தமிழர்களுக்கு எதிரான ஒரு அடக்குமுறையாக இருந்தது. கல்வியிலே தமிழர்களுக்கு எதிராக அடக்குமுறை இருந்தது. அதே போன்று 83ஆம் ஆண்டு கலவரம் இடம்பெற்றிருந்தது. இதுவும் தமிழர்களுக்கு எதிரானதுதான். இறுதியிலே இந்த முள்ளிவாய்க்காலம் இடம்பெற்று தமிழர்களுக்கு ஆறாத வடுக்களை ஏற்படுத்தியது சிங்கள தலைமைகள் தான் என்ற அடிப்படையிலும் இவற்றை களைந்து ஒரே தேசமாக மாற்றுவோம் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்து வருகின்றார். ஆனால் இப்போது நாமல் ராஜபக்சவுடைய உள்வரவு அல்லது ராஜபக்சக்களுடைய உள்வரவு இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய வாக்கு வங்கியிலே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், இந்த தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே, குறிப்பாக சிங்கள தேசியவாதிகள் மத்தியிலே மிக பெரும் கட்சிகளாக இந்த இரண்டு கட்சிகளும் இருந்தது. இதிலே மிக முக்கியமாக முதலாவது ஆதரவு ராஜபக்சக்களுக்கு என்றால் அடுத்தபடியாக அவர்கள் சுட்டிக்காட்டுவது என்னமோ இந்த அனுரகுமார திசாநாயக்கவை தான் சுட்டிக்காட்டுவார்கள். அப்படி இருக்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்க நம்பி களமிறங்குகின்ற போது இப்போது ராஜபக்சக்களும் ஒருவரை களமிறக்கி இருப்பதனால் இது அவருக்கு ஒரு பெரிய பலத்த அடியாக இருக்கும். எனவே இப்படியாக தென்னிலங்கை அரசியல், இந்த அரசியல் வட்டாரங்கள் இப்போது அரசியல் நிலைமைகள் திடீர் திடீரென மாற்றம் கண்டு கட்சி தாவல்களும் அதே போன்று வீழ்ச்சிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கனுடைய கை ஓங்கிக் கொண்டிருக்கின்றதோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இந்தியா, மேற்குலக நாடுகள் ரணில் விக்ரமசிங்கவை தக்க வைப்பதற்கான பணிகளிலும் ஈடுபட்டு வருவதாக சில அரசியல் ஆய்வாளர்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மன்னார் மருத்துவமனை விவகாரம் தான் அதிகமாக பேசுபொருளாக இருந்தது. என்ன விடயம், இதை எப்படி பேசுபொருளாக மாறியது என்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனாவினுடைய கைதும் சமூக வலைத்தளங்களிலே பல சமூக வலைத்தள நண்பர்கள் அவருக்கு ஆதரவான கருத்துக்களினாலும் தான் இந்த விடயம் பேசுபொருளாக மாறியது. இதற்கு மிக முக்கியமான காரணம் என்று பார்க்கின்ற போது மன்னார் வைத்தியசாலையிலே சிந்துஜா என்ற இளம் தாய் ஒருவருடைய மரணமானது மிக முக்கியமாக இந்த விடயத்திற்கு காரணமாக இருக்கின்றது. காரணம், இந்த மருத்துவமனையிலே அவர் நள்ளிரவு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார், நள்ளிரவு. ஆனால் அவருக்கு சிகிச்சை வழங்கப்படவில்லை. விடியற்காலையிலே தான் அந்த குருதிப்பெருக்கு ஏற்பட்டிருந்த அவருக்கு விடியற்காலையிலே தான் அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தது. இதனால் அவர் உயிரிழந்திருந்தார். இந்த விடயத்தை அவருடைய தாயார் ஊடகங்களுக்கும் தெளிவுபடுத்தி இருந்தார். இதனால் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அந்த இடத்துக்கு பயணம் மேற்கொண்டு மன்னார் மருத்துவமனையினுடைய நிர்வாகத்தினரிடம் இதை பற்றி தட்டி கேட்டிருக்கின்றார். உடனடியாக மன்னார் மருத்துவமனை வட்டாரம் மருத்துவர் அர்ச்சுனா மீது குற்றம் சுமத்தி அவருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகள், அதாவது பெண் மருத்துவரை அச்சுறுத்தினார், அதே போன்று புகைப்படம் எடுத்தார், அதே போன்று தங்களுடைய பணிகளுக்கு இடையூறு விளைவித்தார், அதே போன்று காவலாளிகளுடைய கருத்துக்களை மதிக்காமல் அவர்களுக்கும் இடையூறு விளைவித்தார் என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். ஆனால் குற்றச்சாட்டுகள் எல்லாம் நொண்டி குற்றச்சாட்டுகள் என்பது அப்படியே தெரிகின்றது. இருந்தாலும் ஒரு சரியான விடயத்தை தான் மருத்துவர் அர்ச்சுனாவும் அந்த இடத்துக்கு சென்று கேட்டிருந்தார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், மருத்துவர் அர்ச்சுனா அந்த இடத்திற்கு சென்று இந்த விடயத்தை கேட்டிருக்காவிட்டால் இந்த இளம் தாயினுடைய மரணம் வெளிச்சத்துக்கு வந்திருக்காது அல்லது வெளி உலகத்திற்கு தெரிய வந்திருக்காது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். இப்போது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அமைப்புகள் கூட கூட்டாக ஒரு கடிதம் ஒன்றை இந்த சுகாதார அமைச்சராக இருக்கின்ற ரமேஷ் பத்திரன் அவர்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இந்த மன்னார் மருத்துவமனையிலே உயிரிழந்த அந்த இளம் தாய்க்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே. அதே போன்று சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் போன்றவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த விடயம் சார்ந்து பேசி இருக்கின்றார்கள், இந்த இளம் தாய் சிந்துஜா அவர்களுடைய மரணம் சார்ந்து. அதே போன்று ரமேஷ் பத்திரன் அவர்களும் அதற்கான உடனடி தீர்வு எடுக்கப்படும் அல்லது குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று அவரும் குறிப்பிட்டிருக்கின்றார் என்றால் இதற்கெல்லாம் ஒரு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது மருத்துவர் அர்ச்சுனாவினுடைய கைதும் அதற்கு ஆதரவாக கொடுக்கப்பட்ட குரலும் அப்படியே அந்த பெண்ணுக்கு ஆதரவாக கொடுக்கப்பட்ட குரலும் தான் இதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே இப்போது அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருந்தார். இருந்தாலும் அவர் 4 நாட்கள் வரையிலே சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருந்தார். இப்போது அவருக்கு எதிரான அந்த குற்றச்சாட்டு அல்லது அவருக்கு எதிரான விசாரணையானது எதிர்வருகின்ற 21ஆம் தேதி வரையிலே தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது குறிப்பிடப்பட்டிருக்கிறது அல்லது திகதியிடப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மன்னார் மக்கள் ஒன்று கூடி மருத்துவர் அர்ச்சுனாவுக்கு நன்றி கடனை செலுத்தி இருக்கின்றார்கள், நன்றியை செலுத்தி இருக்கின்றார்கள். தலையிலே தூக்கி வைத்து கூட அவரை இப்போது கொண்டாடி இருக்கின்றார்கள். என்னதான் இருந்தாலும் இந்த இளம் தாயாக இருக்கின்ற இந்த சிந்துஜாவுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அங்கே குற்றம் இழைத்தவர்கள் அல்லது அந்த இடத்திலே அவர்களுடைய அசண்டையினம் குற்றம் இழைத்தவர்கள், அந்த இடத்திலே தவறு இழைத்தவர்கள், தவறு இழைத்த தாதியர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதும் பலருடைய கருத்தாக அமைந்திருக்கின்றது. எனவே இலங்கையில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்வுகளினுடைய தொகுப்புகளோடும் பேசியிருந்தோம். இன்னும் ஒரு தொகுப்போடு பேசலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.